வணக்கம். பொழிச்சலூர் மஸ்ஜிதே முனவ்வர் மதரசத்துல் அன்வர் பள்ளியில் பக்ரீத் ஈதுள் அல்ஹா சிறப்பு தொழுகை. செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரம் அடுத்துள்ள பொழிச்சலூர் மஸ்ஜிதே முனவ்வர் மதரசத்துல் அன்வர் பள்ளியில் இஸ்லாமிய சமுதாய மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து தக்பீர்கள் முழங்க ஈதுள் அல்ஹா பக்ரீத் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இந்த சிறப்பு தொழுகையில் இஸ்லாமியர்களின் பக்ரீத் திருநாளான ஈதுள் அல்ஹா உடைய சிறப்புகளை பற்றியும் எல்லாம் வல்ல அல்லாவின் கட்டளையை ஏற்று தன்னுடைய ஒரே மகனான இஸ்மாயிலை பலியிடத் துணிந்த நபி இப்ராஹிம் அலைஹி வஸ்லம் தியாகத்தை பற்றிய பள்ளியின் தலைமை இமாம் முகமது இத்ரீஸ் காஷிபி அவர்கள் எடுத்துரைத்து சிறப்புரையாற்றினார்கள். சிறப்பு தொழுகையில் பெருந்திரளான இஸ்லாமிய சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து சங்கமித்து உலகத்தில் உள்ள அனைத்து மக்களின் நல்வாழ்வுக்காக சிறப்பு பிரார்த்தனையும் செய்து ஒருவருக்கொருவர் ஆற தழுவிக்கொண்டு மகிழ்ச்சியுடன் பக்ரீத் பண்டிகையின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர்.
الله أكبر الله أكبر كبيرا. இஸ்லாம் அவர்களோடு இணைத்து இணைத்து நாம் ஸலவாத்தை சொல்கிறோம். இவ்வளவு பெரிய உயர்வு கண்ணியம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெற்றிருக்கிறார். நாளை மஹ்ஷருடைய மைதானத்தில் முதல் மரியாதை ஹதரத் இப்ராஹிம் அவர்கள். உலக மாந்தர்கள் எல்லாம் மைதானத்திலே பிறந்த குழந்தையை போல ஆடை இல்லாமல் இருப்பார்கள். அதற்கு பின்னால் ஆடை தரப்படும், அணிவிக்கப்படும். அதில் முதன் முதலாக ஆடை வழங்கப்படுவது நம்முடைய தந்தை ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு தான். وبارك وسلم عليه. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارزقنا إنك خير الرازقين. اللهم اسقنا إنك أنت خير الساقين.